அண்ணே அண்ணே சித்தனே கொஞ்சம் வாங்கண்ணே. செய்யலாம் என்ற ஒரு முன்னுதாரணமா நம்ம வீரமுத்து அவர்கள் எல்லோரும் முன்னிலையிலும் அந்த குடும்பத்திற்கு தன்னால் முடிந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அளித்துள்ளார். பணம் இருக்கவங்க மனுஷன் கிடையாது, பணம் இருந்தாலும் நல்ல மனசு வேணும். அது நல்ல வாழ்த்துக்கள், நல்லா மனசார வாழ்த்து. கைதட்டவனா பெரிய பாராட்டு அவருக்கு. இயற்கை என்றுமே அழுக அழுகாங்க, நாங்களா இருக்க எல்லாரும் செய்யறோம்.
வீரமுத்துக்கு நண்பர் மட்டும் கிடையாது, வீரமுத்தோட அவரோட சகோதரர் சகோதர சகோதரர்களா என்னிடம் வந்து பழகினாருங்க.
கண்டிப்பா அதெல்லாம் செய்யணும்.
என்ன உடன் பிறப்புன இப்படி போச்சு, என்னோட குடும்பத்துல ஏற்பட்ட துக்கமா இருக்குண்ணே, இது வந்து ஒரு இழப்பு, இந்த இழப்பை வந்து நேர் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்ப வேதனைப்பட்டாரு. அவரோட உதவி வந்து உண்மையிலே நிகழ்வு இந்த அரசுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு வேதனையா இருக்கு. இந்த அரசுக்கு நம்ம தெரிகிற வரையும் நம்ம.
வந்து எந்த அரசியல் நோக்கத்தோடையும் இந்த பணமும் பணமும் கொடுக்க கிடையாது. இந்த பணம் கொடுத்ததுனால அவனோட இழப்பை வந்து ஈடு பண்ண முடியுமானா அதை ஈடும் பண்ண முடியாது. அது வந்து நான் ஸ்கூல் போகையில அவங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க. சின்ன வயசுல நானும் ஹையர் ஸ்கூல்ல தான் படிச்சேன், அவனும் ஹையர் ஸ்கூல்ல தான் படிச்சான். ரொம்ப சின்ன பையனா இருப்பான், கஷ்டப்பட்டு அவங்க அம்மா மெட்ரிகுலேஷன் எல்லாம் படிக்க வச்சாங்க. இவன் பெரிய பையனானாலும் என்ன எங்க பார்த்தாலும் அண்ணன்னு சொல்லி பாசமா வருவேன். நேற்று நம்ம இவங்க எல்லாம் பார்த்துதான் நானே மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு நானும் ஒரு மாடு வளர்த்துட்டு இருக்கேன். நேற்று இந்த விஷயம் கேட்டு எனக்கு நைட்ல இருந்து தூக்கமே சுத்தமா கிடையாது. ஏன்னா அவ்வளவு தூரம் நானும் வேலையெல்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம், பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பணம் நான் உங்களுக்கு கொடுக்கறதுனால இது விளம்பர நோக்கத்திற்காண்டி கிடையவே கிடையாது. விளாங்குடியில வந்து இந்த ஆளும் கட்சியை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளவு மக்கள் இங்க கூடி ஒரு துடிப்போட நம்ம எல்லாரும் நிக்கிறோம். அவங்க வந்து மினிஸ்டர்ஸோட நிறைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, போன்ல போன்ல போட்டோஸ் எல்லாம் நிறைய போடுறாங்க. அவங்க ஒரு மினிஸ்டர், ரெண்டு மினிஸ்டர்ஸ் வந்து இந்த ஜல்லிக்கட்டுல மேல உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பையன் இன்னைக்கு கிடையாது, அதுக்காக வந்திருக்கலாம். துணை முதலமைச்சர் இங்க மதுரையில வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர். இதுவும் வந்து ஒரு வீரம் சார்ந்த விளையாட்டு தான், இங்க வந்திருக்கலாம். நேற்று வந்து ஒரு புரோட்டோகால்ஸ்மே இந்த ஜல்லிக்கட்டுல வந்து ஃபாலோ பண்ண கிடையாது. அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா நெஞ்சில் ஆக்சுவலா வந்து மாடு குத்தி இருக்கு. அங்க வந்து சரியான ஒரு டீம், இப்ப வந்து ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் சொல்லி அங்க மினிஸ்டர் இருக்காரு, மூர்த்தி இருக்காரு, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அங்க வந்து பார்க்க வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்க காரெல்லாம் உள்ள பார்க் பண்றதுக்கு அங்க இடம் இருக்கு. ஒரு நாலு ஆம்புலன்ஸ் வந்து கேரவனோட ஒரு மைனர் சர்ஜரி பண்ற மாதிரி ஒரு நல்ல டாக்டர்ஸும் டீமும் அங்க கிடையவே கிடையாது. இருந்திருந்தால், ஒருவேளை இருந்திருந்தால் அவனை அங்க பொழைக்க வச்சிருக்கலாம். ஏன்னா அங்க இருந்த டாக்டர்ஸ் நான் அந்த ஆம்புலன்ஸ் வந்த பையன் வந்து கௌதம் வந்தான். அதை நான் போன் பண்ணி கேட்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி, மூக்குலையும் காதுலையும் ரத்தம் வந்திருக்கு. அதை மட்டும்தான் ஒரு சாதாரண வந்து இந்த ரெட் ரிப்பன் கிளப்ல இருக்கவங்க இல்ல அந்த ப்ளூ கிராஸ்ல இருக்கவங்க என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிடுவாங்க. ஒரு நல்ல டீம் கிடையாது. இது அரசாங்கம் தானே எடுத்து நடத்துது. ஒரு முதலமைச்சர் போட்டோவையும் துணை முதலமைச்சர் போட்டோவையும் அங்க விளம்பரப்படுத்தக்கூடிய செலவை வந்து இவங்க வந்து மருத்துவத்துக்கு செலவு செலவு பண்ணிருக்காங்க. நாங்க ஒண்ணும் வந்து பிச்சை கேட்க கிடையாது யார்ட்டையும். அரசாங்கம் இதை செய்யக்கூடிய நிலையில இருக்கு. ஒரு தமிழக முதலமைச்சரா இருக்கிறவங்க, துணை முதலமைச்சரா இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து விளம்பரம் தேடுறதுக்கு மட்டும்தான் அரசியல் பண்றாங்களே தவிர்த்து யாருமே வந்து நம்ம ஒரு குடிமக்கள் நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய காசு? இல்ல பத்து லட்சம் ரூபாய் இல்லாம எங்களால வாழ முடியாதா? நவீனோட அப்பா அம்மா வாழ முடியாதா? நாங்க விளாங்குள்ள இருக்க இளைஞர்கள் ஒரு இருபது பேர் சேர்ந்து அந்த குடும்பத்தை நாங்க தத்தெடுத்து வழி நடத்தி கொண்டு போயிருவோம். ஆனா இந்த அரசாங்கம்ன்றது எதுக்காண்டி இருக்கீங்க? வரி வாங்குறீங்க, சாக்கடை வரியில ஆரம்பிச்சு கரண்ட் பில் ஒரு நாள் கரண்ட் பில் கேட்டு ரெண்டு நாள் தவறிட்டா அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மூவாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறீங்க. இந்த பணம் எங்க போகுது? எங்க பணத்தை தான் நாங்க திருப்பி கேட்கிறோம். ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் ஒரு வீர வணக்கத்தையும் நவீனுக்கு வந்து நான் ரொம்ப தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு விழா முடியல. என்னால வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களுக்கு எல்லாம் பணம் கொடுக்க முடியுமானா முடியாது கட்டாயம். ஏ ஏரியால நான் டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து இன்னைக்கு கிடையாது. அதனால இந்த பணத்தை வந்து நான் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கடினமா உழைச்சேன்னா நான் சம்பாதிச்சுக்கிறேன். விழாவுல முக்கிய நபர்கள் இருந்தாலும் ஒரு வேண்டுகோள் உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். நம்மளால ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் முடிஞ்சாலும் அந்த குடும்பத்துக்காண்டி செய்வோம், நவீனுக்காண்டி செய்வோம்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.